ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்து ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் பனிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் காலையில் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னாக ஆயில்ய நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்கள். இன்றைய தினம் ஒரு நல்ல மேன்மைகளை பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா பூசம், அனுசம் மற்றும் உத்திரட்டாதி இவங்களுக்கு இந்த நாள் சிறப்பாக அமைகின்றது. சரிங்களா? அதேபோல் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் தனுசு மற்றும் கும்ப ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் வாஸ்து நாள். ஆக பூமி பூஜை போடுவதற்கு, வாஸ்து போடுவதற்கு இந்த நாள் ஒரு சிறப்பு மிகுந்த நாளாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மற்ற முகூர்த்த நாட்களில் வாஸ்து இடுவதை காட்டிலும் இந்த நாட்களில் வாஸ்து செய்வது மிக மிக மேன்மையை தரும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் அனைவருக்கும் நமது இந்திய திருநாட்டினுடைய குடியரசு தின அனுஷ்ட அனுஷ்டானம் செய்யப்படுகின்ற ஒரு நாளாக, அனுசரிக்கப்படுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக இந்த குடியரசின் மூலமாக அனைவருக்கும், இந்தியாவை சார்ந்த அத்தனை தமிழர்கள் மட்டுமல்லாமல் அத்தனை இந்தியர்களுக்கும் எம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய குடியரசு திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி, பரணி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த நாள். துரு துரு துருன்னு இருப்பீங்க, பயணங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு பயண நாள், உங்களுக்கு பயணங்கள் நிறைய செய்வதற்கான ஒரு நாளாக அமைகின்றது. அதே போல் உத்தியோக மாற்றங்கள் நடைபெறுவதற்கான நாளாக அமைகின்றது. உடல்நல ரீதியாக இருந்த அந்த தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. கடன் அமைப்புகளில் இருந்த அந்த மிக கடுமையான நெருக்கடிகள் தளர்வு பெற்று குறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இட மாற்றங்களும் பயணங்களும் ஆலய தரிசனங்களும் கடன் நோய் தொந்தரவு குறைகின்ற நாளாக இந்த நாள் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்குமே இனிதாக அமைகின்றது. கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் அவசரப்பட்டு பே பேசுறது, அவசரப்பட்டு வாக்கு கொடுக்கிறது, டக்குன்னு எதையாவது ஒன்று சொல்லி சிக்கிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால கொஞ்சம் தொந்தரவுகளை அதிகப்படுத்தக்கூடிய நாள் இந்த நாள்.
அப்போ என்ன பண்ணமுங்க, நாவடக்கம் யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் என்பதனை பின்பற்ற வேண்டும். அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்னதான மனசங்கடங்கள் ஏற்பட்டு மறையும், நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? ரோகிணி ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வருமானத்தின் அமைப்பு சற்றேறக்குறைய நன்றாக அமைகின்ற நாளாக அமைகின்றது. திடீர்னு எதிர்பாராத சின்ன சின்ன வருமான அமைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான போக்கும் சூழலும் நடைபெறுகின்ற நாளாகவும் சுப நிகழ்வுகளுக்கான ஆரம்ப விஷயங்கள் நடைபெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள்னு சொல்ல முடியாதுங்க. டக்கு டக்குன்னு எதையாவது ஒன்று சின்ன பிள்ளைத்தனமாக நீங்களும் பண்ணிடுவீங்க. அது உறவுகளுக்கும் அல்லது கூட வேலை செய்கிறவங்களுக்கும் அல்லது உடன் இருக்கிற நண்பர்களுக்கும் சின்னதாக மனசங்கடத்தை விளைவிச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கிடையிலும் நட்பு வட்டாரங்களுக்கு இடையிலும் சின்ன சின்னதாக சிக்கல்களில் சிக்குவதற்கான நாள் இந்த நாள். உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். அதை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? திருவாதிரை மிதுனத்தை சார்ந்த திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த நாளாக அமைகின்றது. திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். நல்ல நட்பு வட்டாரங்களினுடைய உதவிகளும் நட்பு வட்டாரங்களினுடைய சேர்க்கைகளும் அதிக அளவில் அமையக்கூடிய அற்புதமான நாளாக அமையப்பெறுகின்றது. படிப்பிலும் குழந்தைகளுக்கு நல்ல ஏற்றம் உண்டு. புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு இதனால் வந்து திருமண அமைப்புகளில் சின்ன சின்னதான தாமதத்தன்மைகள் அல்லது அலைச்சல்கள் ஏற்படுவது மாதிரியான நாள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையோடு சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நீங்கள் தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்குமே தவிர அவங்க இறங்கி வர மாட்டாங்க. எதிர்த்தரப்பு எப்போவுமே இறங்கி வர மாட்டாங்க. வாடிக்கையாளர்களிடம் சற்று பார்த்து நிதானமாக பேச வேண்டியது இன்றைய தினம் அவசியமானது புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? கடகம் கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு யோக நாளாக அமையப்பெறுகின்றது. உத்தியோக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. இருந்து வந்த மிக கடுமையான செலவுகள் சற்றேறக்குறைய இன்றைய தினம் குறைகின்ற நாளாக அமைகின்றது. உத்தியோகத்தில் ஸ்மார்ட்டாக செயல்பட்டு நல்ல ஒரு பெயர் பெறுவீங்க. வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிகச்சிறப்பான முறையில் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஹெல்த்து தான் தொந்தரவு பண்ணும் இன்னைக்கு. சரிங்களா? உடல்நிலையில் பெண்களும் வயதானவர்களும் உடல்நிலையில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். தொழில் உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு இன்னைக்கு கடன் தொந்தரவு, கடன் நெருக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. ஆக நீங்கள் சற்று நிதானித்து அதனை செயல்படுத்த வேண்டியது அவசியம். சிம்மம் சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் மகம் மற்றும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வருமான ஓட்டம். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற நாள். புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கின்ற நாள். காதல் கூட வெற்றி பெறுகின்ற நாளாக அமைகின்றது. கையில் நாலு காசு பார்க்கக்கூடிய நாளாக அமைகின்றது. தொழிலில் இது நாள் வரையிலும் காணாத ஏற்றத்தை இன்றைய தினம் காணுகின்ற அற்புதமான தினமாக இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மகம் மற்றும் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா?
உத்திரம். உத்திரம் சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் வந்து சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள்னு சொல்ல முடியாது. ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் வேலை வேலை வேலைன்னு ஓடி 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 நேரத்துக்கு சாப்பிடாம கூட உடல் நலத்தை கெடுத்துக்கிடுவீங்க. அதனால தான் ஹெல்த்தில் தொந்தரவுகள் வரும். இன்றைக்கி என்னதான் தொழில் அமைப்புகள் அப்படி இப்படின்னு இருந்தாலும் கொஞ்சம் மன நிறைவு இல்லாமல் தான் வண்டி ஓடும். சரிங்களா? ஓடுறோம், சம்பாதிக்கிறோம், வரானா நிம்மதி இல்லையப்பா அப்படிங்கிற மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். ஆக உடல் நிலையிலும் கவனமாக இருந்துக்கணும். குழந்தைங்களுக்கு படிப்பில் கொஞ்சம் டல்னஸ் ஏற்படும், பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அஸ்தம். அஸ்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் படிப்பில் ஏற்றம் மிகுந்த நாள். தொழில் சார்ந்து புதிய முதலீடு செய்யக்கூடிய நாளாக இது அமைகின்றது. உத்தியோகம் தொழில் அமைப்புகளில் உங்களுடைய ஸ்மார்ட்னஸ், உங்களுடைய புத்தி கூர்மை, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், இதை பயன்படுத்தி நிறைய கஸ்டமர்ஸை இழுத்துருவீங்க. அது தொழில் சார்ந்து உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்து உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துரும். தொழில் உத்தியோகம் இரண்டிலும் நன்மேன்மையை பெறுகின்ற அற்புத நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பிடிச்ச புத்தாடைகளை வாங்குவதற்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைகின்றது. பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? சித்திர நட்சத்திரம் கன்னி மற்றும் இவங்க துலாம். சித்திர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் அப்படிங்கிட்ட யோக நாள்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோக நிமித்தமாக அங்கே ஓடி இங்கே ஓடி இங்கே ஓடி பெண்டை கழட்டிடுவாங்க. இன்னைக்கு உத்தியோகத்தில் அப்படியே பிழிஞ்சு எடுக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு கடன் வாங்குவதற்காக இந்த பொருளை அடமானவையா அதை அடமானவை அப்படின்னு சில அடமான அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். படிப்புலையும் சார்ந்து ஒரு நிதானத்தன்மை தான் இருக்கும். ஹெல்த்லையும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்க வேண்டியது மிக அவசியமானது. சுவாதி, அதே போல் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் ஒரு நிதான வளர்ச்சியை கொடுக்கின்ற நாள். தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல மாற்றங்கள் அமையும். வெளியூர் வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்துக்கள், டாக்குமெண்டேஷன்ஸில் இருந்து வந்த பிரச்சனைகள் இவற்றை குறைக்கின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சரிங்களா? விசாகம், துலாம் மற்றும் விருச்சகம் தன்னை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் உடல் நிலையில சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டு மறைந்தே தீரும். அதனை தவிர்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் தகப்பனாரின் உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும் அல்லது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதற்கான அமைப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்க வேண்டியது அவசியம். ஆக தகப்பனாரின் உடல்நிலை ஹெல்த் ரொம்ப முக்கியமானது. உயர்கல்வியிலே ஒரு டல்னஸ் காணப்படும், அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. சரிங்களா? விருச்சகம், விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உங்கள் பேச்சாற்றலால் அனைத்தையும் வெல்வீர்கள். இன்றைய தினம் உங்களுடைய பேச்சு சாதுரியத்தால் எல்லா சூழலிலும் வென்று காட்டக்கூடிய நாள் இந்த நாள். நல்ல வருமான ஓட்டம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருக்கெடுக்கின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சொன்ன சொல்லினை எப்பாடுபட்டேனும் காப்பீர்கள். அதனால் நற்பெயரும் பெறுவீர்கள். உங்களுடைய பேச்சால் ஒரு சிலருக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைகின்றது. கேட்டை, கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா உங்கள் பேச்சால தான் பிரச்சனையே வரும். அதனால் எதை பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானித்து என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் சிந்திச்சு பேச வேண்டியது அவசியம்.
வாக்கு கொடுக்கும்போது நம்மளால முடியுமா முடியாதுன்னு யோசிச்சு வாக்கு கொடுக்க வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு ஒரு வாக்கு கொடுத்துட்டு அப்புறம் கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாமல் திணறிடுவீங்க. பார்த்துருந்துக்க வேண்டியது அவசியம். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பேச்சுக்கள்ல நிதானம் அவசியமானது. தனுசு தனுசு ராசியை சார்ந்த மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு திருமண அமைப்பு கைகூடி வரும். கணவன் மனைவி அந்யோன்யம் மிக சிறப்பாக அமைகின்ற நாள். உத்தியோகத்தில் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் காத்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த அது சார்ந்து உங்களுக்கே வந்து சில தகவல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக ஜாப் ரிலேட்டடாகவும் சரி, தொழில் ரிலேட்டடாகவும் சரி, படிப்பு ரிலேட்டடாகவும் சரி, திருமண அமைப்புகள் ரிலேட்டடாகவும் சரி, நல்ல ஏற்றத்தையும் நல்ல மகிழ்ச்சிகரமான செய்திகளையும் பெறக்கூடிய நாள் மூலம் மற்றும் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இன்று. அந்த வகையிலே இன்றைய நாள் மிக மிக மேன்மையான நாளாக அமையப்பெறுகின்றது. உத்திராடம் தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராடம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நிதானமான வளர்ச்சியினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் கூட குறையப்பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ஹெல்த்து ஹெல்த்து தொந்தரவாயிரும். பொருளாதார நெருக்கடி குறையும், ஆனால் புதுசு புதுசாக இன்னொரு கடனை வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது நன்மையும் நடைபெறுகின்ற நாள், தீமையும் நடைபெறுகின்ற நாள். தொழிலில் நல்ல வருமானம் வருகின்ற நாள், ஆனால் முழுக்க செலவும் ஆகின்ற நாள். ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனிச்சு இருந்துக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக குழந்தைகளின் உடல்நிலை கவனத்திற்குரியது. சரிங்களா? திருவோணம் மகரத்தை சார்ந்த திருவோண நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பான முறையில் கிடைக்கின்ற நாள். உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறக்கூடிய நாளாக அமைகின்றது. உறக்கம் மிக சிறப்பான முறையில் வரக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்னதாக கடன் வாங்கி தொழிலில் நல்ல பெரிய பெரிய முதலீடுகளை போடுவதற்கு மிக சிறப்பான நாள் இந்த நாள். அவிட்டம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதே போல் லாபம் லாபம் லாபத்தை எதிர்பார்த்து லாபத்தை எதிர்நோக்கி பே தேவையில்லாத விஷயங்களை காலை வச்சுட்டு திரு திருன்னு முழிப்பீங்க. அப்புறம் அதாவது அங்கே ஒரு லட்ச ரூபா கிடைக்கும், இங்கே இருபதாயிரம் ரூபா கடன் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருபதாயிரம் கடன் வாங்கி கொடுத்துட்டு அங்கே ஒரு லட்சம் கிடைக்காது, இருபதாயிரத்துக்கு வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு மாட்டிக்கும். அடப்பாவி இருந்ததும் போச்சே வடை போச்சே அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆக அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு எந்த பொருளாதார விஷயங்களையும் அகலக்கால் வைக்காதீங்க. காதல் அமைப்புகளில் காதல் அமைப்புகளில் சற்று கவனம் தேவை. சரிங்களா? சதயம் கும்பராசியை சார்ந்த சதய நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் லாப அமைப்புகளை நீங்களே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு தொழில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகளை மட்டுமே பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆக இந்த நாள் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த நாள். ஆரோக்கியத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்தி பிடிக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. எதிர்பாராத திடீர் பணவரவுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினம்தனிலே உங்களுக்கு உண்டு.
புரட்டாதி புரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அப்படியே ஒரு மந்த நிலையில் நகரும். சொல்கிற அளவுக்கு பெருசாக ஏற்றம் உயரம் அப்படின்னு சொல்ல முடியாது. தொழிலில் நல்லா பண்ணுவீங்க, ஹார்ட் ஒர்க். ஆனால் உங்கள் ஒர்க்குக்கு ஏற்ற சம்பளம் இன்றைய தினம் கிடைக்காது, அல்லது அங்கீகாரம் கிடைக்காது, திணறுவீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா படிக்கிற பசங்களுக்கும் இன்றைக்கி படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறைகின்ற நாளாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது மிக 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 அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். மீனம் மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி உண்டு. புத்தாடைகள் பெண்கள் வாங்குவதற்கான நாள். குடும்பத்தில் உங்களுடைய கரம் மேலோங்கி நிற்கக்கூடிய நாளாக அந்த நாள் அமைகின்றது. உங்களுடைய வாழ்க்கை துணை துணையினுடைய தொழில் அமைப்புகள் உத்தியோக அமைப்புகள் முன்னேற்றம் பெறும். உங்களுடைய தொழில் உத்தியோக அமைப்புகளும் நல்ல முன்னேற்றம் பெறும். ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சுய தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வருமானமும் லாபமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. ரேவதி ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் வேலையில் ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷர். நீங்கள் பாருங்கள், ப்ரெஷர் இல்லை அப்படின்னு சொன்னால் ஜாலியாக இருக்கிற அதை பண்ணுற இதை பண்ணி எதையாவது மிஸ்டேக் பண்ணிட்டு உயர் அதிகாரிகிட்ட பிரச்சனை பண்ணிக்கிடுவீங்க. ஆக தொழில் அமைப்புகளிலும் உத்தியோக அமைப்புகளிலும் இன்றைய தினம் சற்று கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும், பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? ஆக தொழில் உடல்நிலை ரெண்டுத்திலும் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ். நன்றி, வணக்கம்.